இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிரடியான சுவாரஸ்யமான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதில் எல்லா விஷயங்களும் நடந்தது போக இப்போ கடைசியாக ஏப்ரலில் ஒரு முக்கியமான விஷயமானது நடக்க இருக்குது. அது என்னன்னா, ஏப்ரலுடைய 30ஆம் தேதி அக்ஷய திருதியானது வருது. இந்த திருதி தான் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை 3ஆம் திதி. இந்த திதி வரக்கூடிய நாள் அன்னைக்கு அதிக சக்தியான பிரபஞ்சத்தில் ஏற்படும். அந்த சக்தியானது கிரகங்கள் மூலிமா ஏற்படும். ஸோ இது கிரகங்கள் மூலிமா சில மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பாதிப்பையும் நல்ல பலனையும் கொடுக்கும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த அக்ஷய திருதியிலிருந்து அதிர்ஷ்டம் பெறுவீங்களா பெறமாட்டீங்களா என்பதை தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதிங்கிறது நகை வாங்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நகையை தாண்டி நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கும் உகந்த நாள் தான். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் அக்ஷய திருதி. இந்த ஆண்டு அக்ஷய திருதி சித்திரை 17ஆம் தேதி புதன்கிழமை வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை அதுவுமா அக்ஷய திருதி வருது. இது ஒரு சக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். சரி வாங்க, இந்த அக்ஷய திருதியில உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்ஷய திருதி தங்கம் வாங்குறது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள். அதாவது சில ஆன்மீக விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள். அக்ஷய திருதி அன்று என்னெல்லாம் விஷயங்கள் வந்து செய்யணுங்கிறத சொல்கிறேன். இதெல்லாம் செய்தீங்கன்னா பெரிய அளவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்ன செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக அதை தெரிஞ்சு பண்ணுங்க. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அக்ஷய திருதி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றாலே இந்த தினம் தங்கம் வாங்கினா மென்மேலும் தங்கத்தின் சேர்க்கை நமக்கு உண்டாகும் என்பது நம்பிக்கை அடிப்படையில் சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த தினம் நகைக்கடைகளுக்கு சென்று தங்க நகை வாங்குவதை வாடிக்கையாக உங்கள் ராசிக்காரங்க வைத்திருப்பீங்க. இப்போ தங்க நகை வாங்கணுங்கிறது ஒரு பெரிய கனவாகவும் இருக்கும். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் தங்கம் வாங்குவதற்கு மிக சிறப்பான நாளாக அக்ஷய திருதியை குறிப்பிடுறாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வர்ற மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமை இந்த டைம் அக்ஷய திருதி வந்திருக்கு.
இந்த டைம் அக்ஷய திருதி தினத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கிறாங்க. இவை எல்லாமே நம்ம உச்சம் பெறும்போது தங்கத்துக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய குருவும் உச்சம் பெற்று சேரும்போது 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய அக்ஷய திருதி தினத்தில் தங்கம் வாங்கினா தங்கத்துடைய சேர்க்கை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உண்டாகும். அதனால் மிதுன ராசிக்கார நேயர்கள் இந்த நாளில் ஒரு குண்டுமணியாவது தங்கம் வாங்க பாருங்க. ஆக்சுவலி அக்ஷய திருதி தினத்தில் தங்க நகை வாங்க உங்களால் முடியாவிட்டாலும் புனிதமான அக்ஷய திருதி தினத்தில் கீழ்கண்டவற்றை செய்தால் உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அது என்ன செய்யணுங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகத்துவமிக்க அக்ஷய திருதி தினத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் ஏதேனும் ஒன்றில் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைச்சா அதை பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அக்ஷய திருதி தினத்தில் இன்னொன்று என்னென்னா அன்னதானம் செய்யணும். இதுதான் மகத்தான பலனை தர இருக்கு. இந்த தினத்தில் தான் அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்தாங்க. அதனால் இந்த தினத்தில் அன்னதானம் செய்யுங்க. அப்புறம் இந்த தினத்தில் மனசுக்குள்ளே கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யுங்க. அதனால் மனதில் நினைத்த காரியம் அனைத்துமே தடையே இல்லாமல் நிறைவேறும். அப்புறம் அட்சய திருதி நாளில் உணவு தானியங்கள் தானம் நீங்கள் அளிக்கலாம். இது நீங்கள் செய்தீங்கன்னா அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை நிலை உங்களுக்கு நீங்கும். இந்த நன்னாளில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். மெயினாக இந்த தினத்தில் புத்தாடைகள் தானம் செய்தலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். அப்புறம் கோயில்களுக்கு கற்பூர தானம் செய்யலாம். இது நீங்கள் செய்தீங்கன்னா மறுபிறவியில் அரச வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ போன்றவற்றை தானம் செய்யலாம். இது மறுபிறவியில் மன்னர்களுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். தாளம்பூ தானம் செய்யலாம். இது மகாவிஷ்ணுவுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அப்புறம் வாசன திரவியங்கள், பாக்கு, பழங்கள் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் செய்யலாம். இதன் மூலிமா முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். ஸோ இந்த மாதிரி தானங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் நீங்கள் பெற முடியும். எல்லாத்துக்கும் மேலே அக்ஷய திருதி தினத்தில் சிறிதளவு தங்கம் வாங்க முடியாட்டியும் வெள்ளி பொருட்கள் வாங்குங்க. இது நவக்கிரகங்களை சந்திர பகவானுடைய அருளை கிடைக்க செய்யும். இதனால் சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை போன்றவை நீங்கும். அதனால் வெள்ளி பொருட்கள் ஏதாவது இந்த நாளில் வாங்க பாருங்கள். இப்போ நான் சொன்னது எதுவுமே இந்த நாளில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்ஷய திருதி நாளில் 11 ஏழைகளுக்கு தயிர் சாதம் மட்டும் அன்னதானமாக கொடுங்க. இது உங்களுடைய 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். ஸோ இந்த ஒரு தானம் செய்தாவே மற்ற எல்லா தானம் செய்த புண்ணியத்தையும் பெற்றுத்தரும். அதனால் மற்றது எதுவும் செய்ய முடியாட்டியும் இந்த ஒன்றாவது மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த அட்சய திருதியில் ஆன்மீக ரீதியாக இதெல்லாம் செய்தால் பலன் இப்படியெல்லாம் கிடைக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த அட்சய திருதியிலிருந்து உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளை பொறுத்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சமயோகித புத்தியால் தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி கனியை ஈஸியாக பறிப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அட்சய திருதியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்து நீச்ச பங்கு ராஜயோக அமைப்பை உருவாக்குறாரு. அதனால் இந்த அட்சய திருதியிலிருந்து முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். விரயங்கள் நிறைய ஏற்பட்டாலும் பிறகு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அப்புறம் தொழில் வளர்ச்சியில் மாற்று இனத்தவர்களுடைய பங்கானது அதிகரிக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்லாம் மனையில் தடையே இல்லாமல் நடைபெறும். அதுக்கு வழியானது உங்களுக்கு பிறக்கும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன், கலஸ்தர ஸ்தானாதிபதி குரு இவை இரண்டின் பரிவர்த்தனையானது இந்த அட்சய திருதி காலத்தில் நல்ல பலன்கள் நிறைய நடைபெற மாதிரி இருக்குது. குறிப்பாக பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாகுவது இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்போது கிடைத்து மகிழ்ச்சியானது அடைவீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உங்களுக்கு உயர வழிவகுக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் இந்த அட்சய திருதியிலிருந்து முன்னேற்ற பாதையில் சில சறுக்கல்கள் வரலாம். அதனால் முன்னேற்ற பாதையில் சறுக்கல்கள் வரும்போது அதை எப்படி மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படாமல் இருக்க ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். அப்புறம் பொன்பொருள் சேர்க்கையானது இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதியவர்கள் வந்திணைவாங்க. இந்த டைம் நீங்கள் அந்த புதியவர்கள் வந்திணையும் போது அதை எடுத்துக்கிட்டு எப்படி மேன்மைக்கு வரணுமோ அந்த மாதிரி வரணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அப்போ தான் கணிசமான தொகைகள் கைகளில் புரளும். பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்லேருந்து சிலருக்கு அழைப்புகள் வரலாம். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லா அழைப்புகளையுமே வந்து பெற்றுக்குங்க. ஸோ இந்த அட்சய திருதியிலிருந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதே போல் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் உடனுக்குடனே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.